Praise yeshua. காத்திருந்து நன்மை பெற்றவர்களையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தில் வாசிங்க, எபிரேயருடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 15வது வசனத்தை நாம் வாசிப்போமேயானால்,
அந்தபடியே அவன் பொறுமையோடு காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான்.
பொறுமையோடு காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். யாரு? ஆபிரகாம். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது என்ன? ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தையும், ஆதியாகமம் 17வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தையும், ஆதியாகமம் 21வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தையும் நாம் வாசிச்சா நமக்கு சில விஷயங்கள் புரியும். என்ன அப்படின்னா, ஆபிரகாமுக்கு பரலோகத்தின் தேவன் கொடுத்த ஆசீர்வாதம், ஆபிரகாமை ஆசீர்வதித்து அவனை பெரிய ஜாதியாக்க போகிறேன் என்று சொல்கிறார். என்ன ஆசீர்வாதம்? ஒன்னு, வானத்தின் நட்சத்திரத்திற்கான தகுதி உள்ள ஆசீர்வாதம். 2, கடற்கரை மணலுக்கேத்த ஆசீர்வாதம். 3, தூளத்தனையான ஆசீர்வாதம். இதை கேட்கிறவனுக்கு புரியாது. என்னது, வானத்து நட்சத்திரத்தை போல ஒரு ஆசீர்வாதமா? எஸ். கடற்கரை மணலை போல ஆசீர்வாதமா? ஆமேன். தூள் தனியான ஆசீர்வாதமா? ஆம். ஆனா இன்னைக்கு இருக்கிற பெந்தகோஸ்தக்காரனுக்கு தூளத்தனியான ஆசீர்வாதம் தெரியாது. அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு 3 வகையான ஆசீர்வாதங்களை கொடுக்க தேவன் சித்தமாயிருந்தார். இதற்காக காத்திருக்க சொன்னார். காத்திருக்கிற போது உபத்திரவம் வந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? வந்துதா உபத்திரவம்? வந்தது. எப்படி வந்தது? காத்திருக்க சொன்ன பொண்டாட்டியின் மூலமாகவே வந்தது. ஆண்டவர் சொன்னது உண்மைதான், ஆசீர்வாதத்தை தருவேன்னு சொன்னார், கண்டிப்பா தருவார். ஆனா எனக்கு வயசாயிடுச்சு, என் கற்பம் செத்து போயிடுச்சு, நீ ஒன்று செய்யு, என் வேலைக்காரி ஒருத்தி இருக்கா, அவ கூட போ, அங்க நமக்கு ஆசீர்வாதம் வரும். அல்லேலூயா. ஆபிரகாம் பச்சை பிள்ளையாட்டம் பொண்டாட்டி சொன்ன விஷயத்தை அப்படியே செய்ய ஆரம்பிச்சான். பொண்டாட்டி என்ன சொன்னா? எனக்கு முடியாது, வேலைக்காரிட்ட போ அப்படின்னா. வேலைக்காரிட்ட போனான். அவனுக்கு அங்க பிள்ளைகள் வந்துச்சு. சரி, குழந்தை கிடைச்சிச்சு, எனக்கு வாரிசு வந்துச்சுன்னு நினைச்சான்.
சும்மா இருந்தானா? இல்லை. இப்போ மறுபடியும் ஓடிட்டு இருக்கிறாரு. ஓடுற ஓட்டத்தில் கேத்தூரால பார்த்துட்டான். இது பொண்டாட்டி சொல்லலை, கேத்தூராள்கிட்ட போ பொண்டாட்டி சொல்லலை. இப்போ கேத்தூராள்கிட்ட போனான், அங்கேயும் பிள்ளை பிறந்துச்சு. இப்போ தேவன்கிட்ட போறான். நல்லா புரிஞ்சுக்கிறேன். வேலைக்காரிகிட்ட பிள்ளை பிறந்துச்சு, கேத்தூராள்கிட்ட பிள்ளை பிறந்துச்சு. உடனே தேவன்கிட்ட போனான். ஆண்டவரே வாரிசு வந்துருச்சு, எனக்கு இவனை வாரிசாக மாற்றும் என்று ஆபிரகாம் சொல்றான். ஆண்டவர் சொன்னார், இவனெல்லாம் வாரிசு கிடையாது, இது பக்க வழியா வந்தது, நான் தரமாட்டேன். அப்ப என் வேலைக்காரனை வாரிசா மாற்றும். நடக்காது. ஆண்டவரே என்ன ஆண்டவரே வாரிசு வேணுமே ஆண்டவரே. நான் உனக்கு என்ன சொன்னனோ அதை நான் செய்வேன். உன் பொண்டாட்டிக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். ஏங்க, அவன் காத்திருந்த வருஷம் எத்தனை தெரியுமா? 25 வருஷம் காத்திருந்தான். இப்போ பொண்டாட்டிக்கு பிள்ளை கிடைச்சிச்சு. ஆபிரகாம் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு முன்னாடி, வாக்குத்தத்தம் நடப்பதற்கு முன்னாடி பாவம் செய்தான், தேவ சமூகத்தை விட்டான், சத்துருடைய கிரியைகளுக்கு சத்துருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தான். இதை ஒருவரும் சொல்வதில்லை. இது உண்மை, இது வேதம், இது வேத சத்தியம். அப்புறம் எப்படிங்க ஆபிரகாம் விசுவாசிகளுக்கு தகப்பனானான்? பாஸ் சும்மா தெரியாம ஏதாவது சொல்லாதீங்க பாஸ், சும்மா இப்படியெல்லாம் பிரசங்கம் பண்ணக்கூடாது. தேவன் ஆபிரகாமை விசுவாசிகளின் தகப்பனாக்கினார். கலாத்தியர் 3வது அதிகாரம் அதனுடைய 29வது வசனத்தில் அப்படிதானே?
ஏனெனில் உங்களில் மெசியாவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேர் மெசியாவை தரித்து கொண்டீர்களே.
ஏனெனில்
யூதனென்றும் கிரேக்கனென்றும் இல்லை, அடிமை என்றும் சுவாதீனன் என்றும் இல்லை, ஆணென்றும் பெண்ணென்றும் இல்லை. நீங்கள் எல்லாரும் மெசியா யாஷுவாவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். நீங்கள் மெசியா உடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாயும் வாக்குத்தத்தத்துடைய சுதந்திராயும் இருக்கிறீர்கள்.
இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ மேசியாவை தரித்து கொண்டால். கேட்கிறவன் என்ன நினைப்பது தெரியுமா? அறிவு கெட்டவனே, பைபிள்ல கிறிஸ்துன்னு தானே இருக்குது. ஆனா பைபிள் என்ன சொல்லுது தெரியுமா? மேசியாவை எபிரேய பாஷையிலே மேசியாவுக்கு கிரேக்க பாஷையிலே கிறிஸ்து என்று அர்த்தமாம். அர்த்தமா? நீ அர்த்தத்தை பிடிச்சிட்டு நான் ஒரிஜினல் பிடிச்சிட்டேன், இவ்வளவுதான் வித்தியாசம். பைபிள்ல இருக்கான்னு கேட்டா இப்படி தான் இருக்குது. இப்ப மேசியாவை தரித்து கொண்டவன் எத்தனை பேரோ அத்தனை பேரும் ஆபிரகாமுடைய சந்ததி. கிறிஸ்துவ தரிச்சேன்னா வெளியே தான் போகணும். ஆமென். ஏன்னா கிறிஸ்துன்னு சொல்றதுனால தான் நீ என்ன செய்கிற, கிரேக்க பதத்துக்குள்ளால கடந்து போற. நீ மேசியான்னு சொன்னா எபிரேய பதத்துக்குள்ளால தான் நீ கடந்து போகணும். பைபிளில் பழைய ஏற்பாட்டில் மேசியா வருவார், மேசியா சங்கரிக்கப்படுவார், அப்படிதான் இருக்கே தவிர கிறிஸ்து என்று தானியேல்ல இல்லை.
இல்லாத காரியத்தை நீ கொண்டு வந்தது மனுஷ உபதேசம். Praise yeshua. அப்ப கிறிஸ்துவை தரித்து கொண்டால் இல்ல, மேசியாவை தரித்து கொண்டவன் எவனோ அவன் ஆபிரகாமுடைய சந்ததி. இந்த அதிகாரத்தை எதுக்கு கொடுத்தார் தெரியுமா? ஆபிரகாம் தேவ சத்தத்திற்கு ஒரு நாள் மனைவியிடத்தில் போல் ஒரு வார்த்தையும் கேட்காமல் கீழ்ப்படிய ஆரம்பித்தான். இங்கதான் விசுவாசிகளுக்கு தகப்பனானான். அல்லேலூயா. எதுக்கு? தன் சொந்த மகனை பலியிடுவதற்கு மனைவியிடத்தில் போய் ஒரு வார்த்தையும் கேட்கவில்லை. தேவன் சொன்னபடி மகனுடைய கை கால்களை கட்டி பலிப்பீடத்தில் மேல் வைத்து கத்தியினால் குத்தி பலியிடப் போகிற போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ஆபிரகாமே ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மேல் கை வைக்காதே என்று சொன்னபோது அவனை விசுவாசிகளுக்கு தகப்பனாக்கினார். சோதனையில் ஜெயிக்கிற மனுஷன் பாக்கியவான். இங்கதான் அவன் வாக்கு தத்தத்தின்படி உண்மையா இருக்கிறான். அது வரைக்கும் தப்பு பண்ணான். அல்லேலூயா. அதுபோல சங்கீதத்தினுடைய புஸ்தகம் 40வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கிற போது,
யாவுக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
ஆமென், என்னுடைய கூப்பிடுதலை கேட்டார். ரெண்டாவது காரியம் சொல்றார், யாவிடத்தில் நான் பொறுமையாய் காத்திருந்தேன், அப்படி காத்திருந்த போது என் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டார். என்னதான் பொறுமையா காத்திருந்தார். 27:13 வாசிங்களே.
நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே யாவுடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன்.
ஆமென். ஆமென். பாத்தீங்களா அவனுடைய எய்ம் என்ன? எதை தேடுறானோ அது கிடைக்கிறதற்கு காத்திருக்கிறான். நமக்கு இங்க இருக்கிற சொத்து சுகத்துக்கு தான் காத்திருப்போம். அவன் அதுக்கு, ஏன்னா அவன் ராஜா, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு அங்க ஒரு இடம் வேணும். அவன் எனக்கு ஒரு காரியத்தை சொன்னது எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? எங்க அப்பா யாருக்குமே கொடுக்காத காரியத்தை அவன் வாஞ்சிச்சான். என்னன்னு யாருக்காவது தெரியுமா? ஆண்டவரே, நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். இது அவன் மட்டும் கேட்டது, வேற எவனும் கேட்டதில்லை. அவனுக்கு வித்தியாசமான ஒரு உணர்வு இருந்துச்சு. ஆண்டவரே, நீர் அப்பப்ப அவன் அவனுக்கு ஆவியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறீர், கொடுத்துட்டு எடுத்துட்டு இருக்கிறீர், எனக்கு மட்டும் எடுக்காதே ஆண்டவரே, நிலைவரமா என்னிடத்தில் இருக்கத்தக்கதான ஆவியை எனக்கு தாரும் என்று கேட்டவன் தான் தாவீது. அவனுக்கு அங்கே இருக்கணுன்ற ஆசையில கேட்டான். நீங்க எல்லாம் இங்க இருக்கணுன்ற ஆசையில கேட்டுட்டு இருக்கிறீங்க. இதுதான் வித்தியாசம். தாவீது என்ன செய்யறான் அப்படின்னா காத்திருக்கிறான். அவனுக்கு என்ன தேவை? தேவனுடைய ராஜ்யம் தேவை. தாவீதுக்கு தேவை தேவனுடைய ராஜ்யம். ஆனா இந்த உலகத்தில் அவனுக்கு எல்லாம் இருக்கிறது. எல்லாம் இருந்த போதும் இதை நாடாமல் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை நாடுகிறான். தேவ சமூகத்தில் கடந்து வந்த தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை நமக்கு எப்படி தெரிகிறது, எப்படி இருக்கிறது? நாம் எதை தேடுகிறோம்? இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷங்களை தேடுறோம். புருஷன் வேணும், பொண்டாட்டி வேணும், பிள்ளை வேணும். உங்களுக்கு தெரியுமா, எல்லாமே பாதியில் ஒரு நாள் போயிடும்.
Praise yeshua. எனக்கு மனைவி மக்கள் இருக்கிறது. ஒரு காலமும் நான் யோசித்து பார்க்க மாட்டேன், நான் போகிற இடத்துல என் மனைவி பிள்ளைகளை கொண்டு போக முடியும் என்று சொல்லி. முடியவே முடியாது. ஒரு நாள் எல்லாரும் கைவிடப்படுவோம். ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு கடந்து போவோம். அப்ப நம்ம எப்படி வாழ்றோம் இந்த உலகத்துல? கடவுளே வேண்டாம், மாப்பிள்ளை வேணும், பொண்டாட்டி வேணும், பிள்ளை வேணும். இதுதான் கான்செப்ட். தயவு செய்து நம்மை மாற்றணும். முதல்ல மனுஷன் வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, நாசியில சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாத, அவன் எம்மாத்திரம். அல்லேலூயா. தேவனை நம்பு. உண்மை சொல்றேன், நான் இப்ப கொஞ்சம் விஷயங்களை எல்லாம் படிக்கிறேன் சிலருடைய வாயின் வார்த்தையினால யோசிக்கிறேன், என்ன இதெல்லாம் சபையில் போகிற விசுவாசியா, இதெல்லாம் ஊழியக்காரனா, இதெல்லாம் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளா இருக்குமா, இது எப்படி வாழுதுங்க, இதுங்கெல்லாம் பிசாசு கூட இல்லவா வாழுது, இதுங்களெல்லாம் எப்படி இனி தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள கடந்து போகும், இதெல்லாம் புருஷனுக்கு கீழ்ப்படிஞ்சு அன்பு செலுத்தி பிள்ளைகளை நேசிச்சு எப்படிங்க இதெல்லாம் வாழும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். Praise yeshua. நான் தேவனை அன்பு செய்யாமல் என் மனைவி அன்பு செய்ய முடியாது. நான் தேவனை அன்பு செய்யாமல், தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் என் பிள்ளைகளை நான் நேசிக்க முடியாது. அது மாய்மாலமாயிருக்கும். அது ஒரு நாள் கண்டிப்பாக என்னை விட்டு கடந்து போகும். உண்மை சொல்கிறேன், இத்தனை வயசு பிள்ளைங்க எனக்கு கீழ்ப்படுகிறதுக்கு மூல காரணம் என்ன தெரியுமா? நான் எங்கள் அப்பாவுக்கு கீழ்ப்படுகிறேன். எனக்கு அது ஒரு ஆசை. நான் எங்கள் அப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சா எங்கள் அப்பா என் பிள்ளைகளை எனக்கு கீழ்ப்படிய வைப்பார். Praise yeshua. அந்த விசுவாசம் என்கிட்ட இருக்கு. அல்லேலூயா. கல்யாண டைமுக்குள்ள நான் எப்படிப்பட்டவன்னு எனக்கு பொண்டாட்டிக்கு நல்லாவே தெரியும். நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு என் மனைவிக்கு தெரியும். என் மனைவி என் தேவனை நம்பினபடியினால் இன்றைக்கு நான் எப்படி மாற்றப்பட்டேன் என்பதும் என் மனைவிக்கு தெரியும். காரணம் என்ன தெரியுமா? என் மனைவியுடைய விசுவாசம். அல்லேலூயா. என் பிள்ளைகள் எனக்கு கீழ்ப்படிவது என்னுடைய விசுவாசம். என் மனைவிக்கு இன்னைக்கு நான் நல்ல புருஷனாக இருப்பது என் மனைவியுடைய விசுவாசம். அல்லேலூயா. உங்களுடைய விசுவாசம் உங்களை உயிர்ப்பிக்கும். உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற அன்பு, உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற ஐக்கியம் உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரும். இதற்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும். தாவீது காத்திருந்தான். அல்லேலூயா.